குருவே சொன்னம் எல்லோருக்கும் நமஸ்காரம் இந்த நாள் இனி நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன் மேஷ ராசிக்கு என்று எதிர்பார்த்த ஒரு வேலை முடியக்கூடிய ஒரு சாதகமான நாள் பெண்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் ஒரு சிலருக்கு கணவன் வீட்டார் மூலமாகவோ தந்தையார் வீட்டார் மூலமாகவோ பரிசுகள் கிடை வாய்ப்புண்டு பிள்ளைகள் படிப்பில் வெற்றி காண்பார்கள் ஒரு சிலருக்கு ஓட்டியத்தில் சாதனை புரிவார்கள் ரிஷபராசிக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும் வேலையில்லாதவர்களுக்கு வங்கித்துறையில் துறையில் மற்றும் மருத்துவத் துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க அனுகூலமான நாள் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான யோகம் இருக்கும் குறிப்பாக பழங்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த எதிர்பார்த்த லாபத்தை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்புண்டு அரசியலில் ஒரு சிலருக்கு ஆதாயம் ஏற்படும் தினராசிக்கு இன்று ஒரு சில பிரச்சனைகள் நேரிடும் தனக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் மூலமாக தேவையற்ற வம்பு வழக்குகள் இன்று சந்திக்க நேரிடும் வேலை பார்ப்பவர்கள் தங்களது மேல் அதிகாரிகளிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதேபோல் தனக்கு கீழே பணி புரிவர்கள் கூட அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லது ஒரு சில பிரச்சனைகள் நேரிட வாய்ப்புண்டு எழுத்தாளர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் கடகராசிக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் மேற்கொள்ளக்கூடிய சூழலும் முதியவர்களுக்கு அடிக்கடி உடல் ரீதியான பிரச்சனைகள் அதற்காக அதிக அலைச்சல்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் ஒரு சிலருக்கு முயற்சியில் வெற்றி காண்பார்கள் மருத்துவ படிப்பில் வெற்றி காண அதிக வாய்ப்புண்டு வேலையில்லாதவர்களுக்கு ஆயுர்வேதா மற்றும் சித்தா மருத்துவ துறைகளில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு இன்று மிக கவனத்துடன் பிரயாணம் செய்ய வேண்டும் தேவையற்ற விபத்துகளை சந்திக்கக்கூடிய நேரிடம் சிம்மராசிக்கு இன்று எதிர்பாராத அதிர்ஷ்டமும் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் வேலையில் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் வேலை இல்லாதவர்களுக்கு இன்று எதிர்பாராத மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி கிடைக்கும் ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் என்று கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் கனிராசிகி என்று கலைத்துறையில் நல்ல முன்னேற்றம் அமையும் சுக்கரனின் மற்றும் சந்திரனின் பார்வையாலும் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வெற்றி தேடித்தரும் ஒரு சிலருக்கு மக்களின் அங்கீகாரமும் ஆதரவும் ஏற்பட வாய்ப்புண்டு உண்டு அதேபோல் ஒரு சிலர் யூடியூப் ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியாக்களில் நல்ல வரவேற்பு பெறுவார்கள் இன்று பிள்ளைகள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள் ஒரு சிலருக்கு புதிய கல்லூரி மாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும் துளராசினருக்கு நிறுவியில் இருக்கக்கூடிய வழக்குகள் இவர்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சொத்து வரவு ஏற்பட வாய்ப்புண்டு ஒரு சிலருக்கு பங்கு சந்தையில் லாபமும் லாட்ரி டிக்கெட் மற்றும் கேம்பிளிங் மூலமாக பணம் வரவு ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும் விருச்சிகராசிக்கு என்ற அவர்களது முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அரசாங்க வேலைகள் எளிதாக முடியக்கூடிய ஒரு நாள் ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய ஆதரவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் போல் ஒரு சில பிரபலங்களின் அறிமுகமும் இன்று ஏற்படும் ஒரு சிலர் தங்க முதலீட்டின் மூலமாக லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் சூதாட்டத்தின் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும் ஜனராசிக்கு இன்று அவர்களது முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சிலருக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அவரது திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அதேபோல் திரைப்படத்துறையில் கவிதை எழுதுபவர்கள் கதை எழுதுபவர்கள் மற்றும் நடிப்பவர்கள் இவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் அமையும் சோஷியல் மீடியா யூடியூப் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக அமையும் மகர ராசிக்கு இன்று பேச்சில் அதிக கவனம் தேவை தேவையற்ற வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு பழங்கார்கள் வீடு தேடி வந்து பிரச்சனைகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் வீண் விரயங்கள் இன்று அதிகமாக இருக்கும் விரயங்களை கட்டுக்குள் வைத்திருப்பது நல்லது கணவன் மனைவியிடையே நல்ல அன்பும் பரஸ்பர ஒற்றுமையும் திருமணம் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் கும்பராசிக்கு மனரீதியாக போராட்டமோ இன்று இருக்கும் தேவையற்ற குழப்பங்களும் மனசுமைகளும் இருக்கக்கூடிய ஒரு நாள் மற்றவர்களை கண்டு தேவையற்ற சந்தேகமும் பொறாமையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் வீண் விரயங்கள் அதிகம் ஏற்படும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிக செலவு செய்வார்கள் மீனராசிக்கு இன்று ஆலை வழிபாட்டுகளுக்கு அதிக லாபத்தையும் மன அமைதியையும் ஏற்படுத்தும் சொந்த தொழில் செய்பவர்கள் குறிப்பாக பூ வியாபாரம் செய்பவர்கள் ஊதுபத்தி சாம்பிராணி போன்ற பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல லாபம் ஏற்படும் ஆலய வழிபாட்டிற்காக டூரிஸ்டுகளாக வேலை செய்பவர்கள் டெம்பிள் டூரிஸ்ட் அது மற்றும் கைடுகள் ஆக இருப்பவர்களுக்கு இன்று அதிக வாய்ப்புகள் தேடி வரும்